வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாதம் மாற்றத்துடன் ஏற்றத்தை தரும் மாசமா அமையும் அப்படின்னு சொல்லாங்க. வேலை தேடுறவங்களுக்கு கட்டாயமா நல்ல வேலை கிடைச்சே தீருங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. வேலையில இருந்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனையோட இருக்காங்க. நல்ல வேலை இல்லாம இருக்காங்க. படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாம இருக்காங்க. நிறைய திறமைகள் இருந்தும் தம்மா துண்டு சம்பளம் தர இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வேலையில தேவையான மாற்றங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த மகர ராசிக்குள்ள அடங்குங்க. இந்த ஜூன் மாசத்துல கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தாக்கா தன குடும்பம் வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. கூடவே ராகு பகவானா இருக்காரு. ராகு பகவான் சுகபோக கரகன். சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. பஞ்சம ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காரு. ருணரோக சத்ரு ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. கலஸ்திர ஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காங்க. அஷ்டம ஸ்தானத்துல கேது பகவான் என அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் நன்மை செய்யும் விதத்துல பயிற்சி ஆகுறாங்க, இருக்கிறாங்க, பயணம் செய்யறாங்க, வலம் வராங்க அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமர்க்கலமான அட்டகாசமான மாசமா அமையுங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்பயுமே உழைப்புக்கு அஞ்சாத உறுதியான மனம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த வேலையை எந்த நேரத்துல எடுத்தாலும் சரி, அதை கதை கச்சிதமா டப் டப்பு டிப்புன்னு முடிச்சுட்டு தூக்கி போட்டு அடுத்த வேலையை கையில எடுக்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. நிறைய நேரம் இரண்டு மூணு பேர் வேலை செய்யறத நீங்க ஒரே ஆளே சமாளிப்பீங்க, திறமையா செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களா வேலைன்னு வந்துச்சு இறங்கி செஞ்சீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் ஜெயிச்சிருவீங்க. என்ன பண்றது, கடந்த பல வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தால உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு அப்படின்றது ரொம்ப கம்மியாவே இருந்துச்சு. நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க செய்யணும்னு சொல்லிட்டு அதை வேற யாராவது செஞ்சு சாதிச்சிட்டு இருப்பாங்க. நீங்க ஒண்ணு பேசணும்னு நினைப்பீங்க, கூட இருக்கிறவன் டப்புன்ட்டு அந்த விஷயத்த பேசி நல்ல பெயரை வாங்கிட்டு போயிருப்பான். எல்லாமே கை கட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்ற மாதிரி மெட்டீரியலைஸ்ட் ஆகவே இல்லைங்க. ஆனா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக பிள்ளையார் சுழியா அமையுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபமா பேசுறத மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த கோபம் தான் எல்லாத்தையுமே மாத்துது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையையே இந்த கோபம் தான் நிர்ணயிச்சிருக்கு கடந்த எட்டு வருஷமா அப்படின்னு சொல்லலாம். நீங்க நல்லவங்க தாங்க.
கெட்ட விஷயங்கள் நடந்தா உங்களுக்கு பொறுக்காது, நீங்க உடனே எதிர்த்து கேட்பீங்க. அந்த மாதிரி கேட்கறதாலேயே உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை என்னவோ, வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல அதை மட்டும் நீங்க பாருங்க. பக்கத்துல என்ன நடக்குது, அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், இவனுக்கு என்ன நடக்குது, அதை பத்தி எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல அப்படின்னாக்கா அதுல தலையிடாம இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. இல்லனா வீண் குற்றச்சாட்டுக்கு இந்த மாசத்துல ஆளாக வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட ஒரு சிலருக்கு மனஸ்தாபம், மன வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமா பேசி, தேன் தடவிய வார்த்தைகளால் பேசி, இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய பேச்சாலேயே கவருவீங்க. அதனால வியாபாரம் அதிகரிக்கும், வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் நல்லா நடக்கிறதால எதிர்பார்த்த பணம் வந்து சேருங்க. அது உங்களுடைய தொழிலை வளர்ச்சி அடைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர் செலவுகள் வரலாம். அது சுபமங்கல செலவுகளா இருக்கலாம். அதே நேரம் ஒரு சிலருக்கு திடீர் சச்சரவுகள், தேவையில்லாத சண்டை, சின்ன விஷயத்துக்குலாம் சண்டை வரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. அதுக்கு இடம் கொடுக்காம நடந்துகிட்டீங்க அப்படின்னாலே நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்க இந்த கணவன் மனைவி, மாமனார் மாமியார், இந்த ரெண்டு பேரையுமே பேலன்ஸ் பண்றதே ரொம்ப டஃப். குறிப்பா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்றதுனே தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் நியூட்ரலா இருந்துருங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை பெருசா பேசி விடாம இருந்தீங்க அப்படின்னாலே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில இருக்க பெண்களும் கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து நிதானமா பேசுங்க. இருக்கிற பன்னிரண்டு ராசிக்காரர்களையே மகர ராசிக்காரங்க தான் நல்லா பேசுவாங்க, பயங்கரமா பேசுவாங்க, கோபமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜோதிட கூற்றுப்படி மகரத்தானோட வாக்காடாத அப்படின்னு சொல்லிட்டு மிக சிறந்த சித்தரே சொல்லியிருக்காரு. ஓலைச்சுவடுகள்லயும் இன்னமும் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாராட்டுகள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு. வெளிநாடு பயணங்களும் இனிதே அமையுங்க. எதிர்பார்த்த ஆதாயம் கட்டாயம் கிடைச்சே தீரும். வெளிநாடு போறதுக்கு ரொம்ப வருஷமா பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல தடைப்பட்டு போயிருக்கலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறதுக்காக நிறைய நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க. நிறைய பேச்சுவார்த்தைகளை நடத்திருப்பீங்க. எல்லா பேச்சுவார்த்தைகளும் அப்படியே நின்றுருக்கும். அதுக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்காது. ஆனா இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய தசா புத்தியை ஒரு முறை பார்த்துக்குங்க. சனி பகவான் என்னவோ விலகி போயிட்டாரு, போகும்போது கொடுத்துதான் தீரணும். அவர் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு, கொடுக்கவும் ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால செய்யற தொழில்ல வேலையில ஃபுல் போக்கஸ்டா இருங்க. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய மகர ராசிக்காரங்க இப்பயே நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் வெளிநாடு போயிட்டு இருக்கேன், விசா கிடைச்சிருச்சு, பக்காவா வேலையும் கிடைச்சிருச்சு, ஃபேமிலியோட போறேன், இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், அது நல்லா போயிட்டு இருக்கு, திருமணத்துக்காக வரன் பாத்துக்கிட்டு இருந்தா இப்போ அது பேச்சுவார்த்தையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு, பத்து வருஷமாவே குழந்தை இல்லாம இருக்கு, ஆனா இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாம் மாசம், நாலாம் மாசம், அஞ்சாம் மாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு போன் பண்ணி சொல்றாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்க நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்க போறாங்க. நீங்களும் நல்லா இருக்க போறீங்க. இந்த மாசம் உங்களுக்கு கட்டாயமா நல்லா தான் இருக்கும். படிக்கும் மாணவர்கள் பிளான் பண்ணி படிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணலாம். எந்த விஷயத்திலயுமே அவசரம் காட்டாம நிதானத்தை கடைபிடிச்சீங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல சின்ன சின்ன சந்தேகங்கள் வரலாம். வேலை செய்யற இடத்துல என்னடா ப்ரொமோஷன் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இன்கிரிமெண்ட் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நல்லா வேலை செய்யறோமா இல்லையா, நம்மள இந்த கம்பெனில வச்சுப்பாங்களா தூக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சந்தேகங்கள் வரும். அதை நீங்க அப்பயே உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் கேட்டு பேசி தீர்த்துப்பது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத மனக்குழப்பத்தால அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர முடியாமையே போயிடலாம். உங்களுடைய பிளானிங்க பக்காவா செய்ய முடியாம போயிடலாம் அப்படின்னு சொல்லலாம். எதா இருந்தாலும் சரி பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்துக்கு உதவும். எவ்வளவு பெரிய சிக்கலான பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை நீங்க சும்மா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. பணவரவு சூப்பரா இருக்கும், அமோகமா இருக்குங்க. பணம் பல வழிகள்ல இருந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய டேலண்டால, திறமையான செயல்களால புகழும் அந்தஸ்தும் உயரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய பேச்சாலேயே பெரிய இடத்துக்கு போக வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த காரியத்தை கதகச்சிதமா முடிக்கிறதுக்கு உங்களுடைய பேச்சே துணையா இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை, தங்க நகைகள், வண்டி வாகனங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க. வாகனங்கள்ல போகும்போதும் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க, வேலை செஞ்சீங்க அப்படின்னாலே நீங்க நினைச்ச இலக்க அடையும் மாசமா இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு அமையுங்க. ஒரு சிலர் ஆர்டரே கிடைக்க மாட்டேங்குதுங்க, நானும் பல மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இங்க போறோம் அங்க போறோம், தேதா தேதான்னு சொல்றாங்க, அடுத்த மாசம் வர வியாழக்கிழமை அப்படின்னு சொல்றாங்க, நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த ஜூன் மாசத்துல புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல சுக்கிர பகவானுடைய துணையால காதல் வாழ்க்கை கொஞ்சம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல ஒரு சிலருக்கு காதல் மலரக்கூடிய காலகட்டமா அமையும். ஏன்னா சுக்கிர பகவான் அஞ்சாவது இடத்துக்கு போறாருங்க. அவர் தான் இந்த காதலுக்கு அதிபதி, ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்றதுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் அஞ்சாவது இடத்துக்கு போறது உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வளையம் சுத்திக்கிட்டே இருக்கும். அது ஆப்போசிட் ஜெண்டரை புடிச்சு இழுக்கும். நீங்க கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நேரடியா போய் பாருங்க வரங்களை, அந்த பாசிட்டிவ் வளையம் வரங்களை புடிச்சு இழுக்கும், திருமணம் வரைக்கும் கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே காதல்ல இருக்கிறவங்களுக்கு அது திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல இருக்கும் குரு பகவான் குழந்தை இல்லாதவர்களுக்கு சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாகவே, சிகிச்சைகள் மூலமாகவே குழந்தை பிறக்க வைப்பதற்கு அருமையான காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. இது ஒரு பிள்ளையார் சுழி போற காலகட்டம், ஆரம்பிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரம் உங்களுடைய ஜாதகத்தை பாத்துக்கங்க. இப்ப என்ன தசா புத்தி நடக்குதுன்றதையும் பாத்துக்கங்க. ஏன்னா நம்ம சொல்றது ராசி பலன்கள் ஐம்பது சதவிகிதம் தான், மீதி ஐம்பது சதவிகிதம் உங்களுடைய தசா புத்தியில தான் இருக்கு, உங்களுடைய ஜாதக கட்டத்துல தான் இருக்கு. எந்த ஒரு செலவை செய்யறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். காரணம், புதன் பகவான் ஆறாவது இடத்துல ஆட்சியா ஸ்ட்ராங்கா இருக்கிறாருங்க. இதனால இளைஞர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கட்டாயம் கிடைத்தே தீரும். அதுல நல்ல சம்பளமும் வரும், கை நிறைய சம்பளமும் வரும். எதிர்பாராத பெரிய பெரிய கம்பெனிகள்ல இருந்தெல்லாம் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூ எல்லாம் நீங்க உடைச்சு கிராக் பண்ணி வேலையை கையில எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை புதன் பகவான் உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலமாக கொடுப்பாரு. கூடவே சனி பகவான் உபஜயஸ்தானத்துல இருக்கிறதால இன்டர்வியூக்கள்ல வெற்றி உண்டாகுங்க. அதன் மூலம் நல்ல ஆதாயம் கிடைத்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே நேரம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க புதுசா ஏதாவது ஒரு பிளான் பண்றீங்க, உங்ககிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இந்த அக்கௌண்ட்ல இவ்வளவு காசு வச்சிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வெளியில யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியில நீங்க இந்த காலகட்டத்துல சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எவ்வளவு இருந்தாலும் சரி, எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சரி, நம்ம பாட்டுக்கு சைலண்டா இருந்தோம் அப்படின்னாலே சந்தோஷம் வந்துகிட்டே இருக்கும். யாருமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஏ இவன் சூப்பரா இருக்கான்ப்பா, நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா வாழணும்ப்பா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. வயிறு எரியதான் செய்வாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டில இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் கண் திருஷ்டி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. வெளியில போய் சாப்பிடுறது, ஹோட்டல்ல சாப்பிடுறத எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவாய்ட் பண்ணுங்க. வீட்டுல சமைக்கிற உணவை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உடம்பு நல்லா இருக்கும். எல்லாம் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வயிறு பிரச்சனையால தோல் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையா இருங்க. செவ்வாய் பகவான் ஏழாவது இடத்துல நீச்சமாக இருக்கிறதால உங்களுடைய நண்பர்களில் ஒருவரால் இல்ல நண்பனின் போர்வையில இருக்கிற துரோகி ஒருவனால கெட்ட பெயர் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க தப்பிச்சுப்பாங்க, உங்களை மாட்டிவிட வாய்ப்புகளும் இருக்கு. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி எத்திகளோட நேர்மையா வேலை செய்யுங்க. மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதால யோகம் செய்தவர்களாக இருப்பாங்க. நீங்க கடவுள் பக்தியோட கடவுள் மேல நம்பிக்கையோட இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான ஏற்றங்களை நீங்க பாப்பீங்க. வீட்டுல வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய செய்ய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் படிப்புல வளர்ச்சி முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. சுக்கிர பகவானின் அனுகூலத்தால உங்கள் பெயர்ல வீடு வாங்கும் யோகமும் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான உபயோக பொருட்களையும் வாங்கி குவிக்கும் காலகட்டமா இந்த மாசம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட காத்து மகர ராசி மேல வீசுது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி பெண்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்துல பிசினஸ் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் அதற்கு உகந்த மாசம். அதனால எது தெரியுமோ அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா ஈடுபடுங்க, வெற்றி உண்டாகும். இந்த உலகத்துக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க.
ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்குலாம் பா இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பண பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.
குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தனவரவ பணவரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.